ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு கைப்பிடி அளவு தனியா இருந்தால் போதும். பூஜை அறையில் மாலை ஒரு 6 மணிக்கு இதை மறக்காமல் செஞ்சுடுங்க. கடன் சம்மந்தப்பட்ட, பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அது என்ன தாந்திரிக முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தனியா வைத்து என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் 2025ஆம் வருஷத்துக்கான புது வருடத்தில் அடியெடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக புத்தாண்டையும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்போம். என்னதான் புத்தாண்டை கொண்டாடி முடித்தாலும் நமக்கு இன்னும் மார்கழி முடியலை அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் இந்த ஜனவரி மாதத்தில் மார்கழிக்கு மட்டும் இன்னும் 13 நாட்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் தை பிறக்குது. இருக்கக்கூடிய இந்த 13 நாட்களில் இது வரைக்கும் மார்கழி சம்பந்தமாக எந்த விதமான வழிபாட்டு முறையும் நீங்கள் செய்யலை அப்படின்னா பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 13 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறைக்கு நீங்கள் செலவு பண்ணால் போதும். பிறந்திருக்கக்கூடிய இந்த புது வருடமும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மார்கழி முடிந்து தை பிறக்கும் போதும் ஒரு புதிய வழி பிறக்கும். நம்மளோட சேனலில் கடந்த ஒரு 2-3 வாரங்களாக மார்கழி சம்பந்தமான நிறைய பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மார்கழி மாதம் அப்படிங்கிறதே இறை வழிபாட்டுக்குன்னு ஒதுக்குன ஒரு மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெருசாக நடத்தப்படுறது கிடையாது. எல்லா விதமான கோவில்கள்லையும் ரொம்ப விசேஷமாக பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடக்கும். அதை விட முக்கியம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு நாளும் இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம். தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டை இந்த மார்கழி மாதத்துக்காக பயன்படுத்திப்பாங்களாம். தேவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்த வேலை. அதனால தான் நாமளும் இந்த மார்கழியில் வரக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் பிரம்ம முகூர்த்த வேலை எந்திரிச்சு வீட்டு வாசலில் தெளித்து கோலம் போட்டு பூஜை அறையில் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம். மார்கழி மாதத்தில் நீங்கள் தினமும் கோவிலுக்கு போகிறது சிறப்பு தான். ஒருவேளை தினமும் போக முடியலன்னா வாரத்தில் 3 இல்லைனா 5 நாட்களாவது கோவிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் போக முடியலனா கூட உங்களோட குழந்தைகளோ கணவரோ இல்லை பெற்றோர்களோ மாமனார் மாமியாரோ யாராவது ஒரு நபராவது உங்கள் குடும்பத்து சார்பில் கோவிலுக்கு போயிட்டு வர்றதே சுபிக்ஷம்தான். கோவிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செய்யறது, உங்கள் குடும்பத்துக்கான நல்லதை நீங்கள் தேடிக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டில் அன்றாடம் நீங்கள் மார்கழி மாதத்துக்கான பூஜை செய்யணும். தினமும் நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சு படைக்கணும், பூஜை செய்யணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. மார்கழி மாதத்தோட பிரம்ம முகூர்த்த வேலையில் அதிகாலையில் பூஜை செய்கிறதோ இல்லை அதே மாதிரி மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜை அறை விளக்கேற்றி பூஜை பண்ணுறதோ உங்கள் குடும்பத்துக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை தான். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு தை மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கான ஒரு மாதம் தான், அதுக்கான ஒரு அடித்தளம் தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு தாந்திரிக முறை, பரிகார முறை எல்லாமே உங்களுக்கு உடனடி பலனை கொடுக்குதோ இல்லையோ, நிச்சயம் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பலனை உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு தாந்திரிக முறை தான் இன்றைக்கி தனியாக வைத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக முறை. கோடீஸ்வரனாக வாழ்கிறோமோ இல்லையோ, 10 ரூபாய் கூட கடன் இல்லாத கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேரோட இலக்காக இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த தனியா பரிகாரம் ரொம்பவே கை கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பரிகாரங்களில் இருக்கக்கூடிய வழிமுறைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர, கடன் பிரச்சனை தீர தனியா விதைகளை வைத்து பண்ணக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. எல்லார் வீடுகள்லையும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த தனியா விதைகளுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய, கடன் தொல்லையை நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய தனியா விதைகளை பயன்படுத்துங்கிற கட்டாயம் கிடையாது. ஒரு கைப்பிடி இல்லை ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். இதை மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள என்றைக்காவது ஒரு நாள் மாலை ஒரு 6 மணிக்கு மேலே பூஜையில் செய்யறது விசேஷம். உங்களால் என்றைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அன்றைக்கு தனியா விதைகளை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தனியா விதைகளையே பயன்படுத்திக்கலாம். மாலை 6-7 மணிக்கு மேலே வீட்டோட பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்துலையோ இல்லை ஒரு அகல் விளக்குலையோ ஒரே ஒரு கைப்பிடி இல்லை ஒரு ஸ்பூன் தனியா விதைகளை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தனியா விதைகளை உங்களோட வலது கையில் கொட்டி இறுக்கமாக மூடிக்கணும். இறுக்கமாக மூடிக்கிட்டு உங்களோட குல தெய்வம், இஷ்ட தெய்வம், விநாயகர்னு சொல்லி எல்லா விதமான கடவுள்களையும் மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தனியா விதைகளை மறுபடியும் அதே கிண்ணத்தில் கொட்டி பூஜை அறையிலே வச்சுடுங்க. பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய அந்த தனியா விதைகளை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு மூட்டையாக கட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி கையில் இறுக்கமாக மூடி வேண்டுறீங்கல்ல, கடன் பிரச்சனை காணாமல் போகணும், பணப்பிரச்சனை தீரணும்னு. அப்போ வேண்டும் போது என்னோட வேண்டுதல் கூடிய சீக்கிரம் நிறைவேறினா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தனியா விதைகளை நான் தானமாக கொடுக்குறேன்னு உங்கள் மனசில் நீங்கள் வேண்டிக்கணும். இவ்வளவுதான் அவ்வளவுதான் அளவு கிடையாது. அரை கிலோவோ 1 கிலோவோ உங்கள் சக்திக்கு எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு மாதத்துக்கு ஒரு முறையாவது யாராவது ஒரு நபருக்காவது நான் தனியா விதைகளை தானமாக கொடுக்குறேன்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் உள்ளங்கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த தனியா விதைகளை கிண்ணத்தில் கொட்டிடுங்க. அதுக்கப்புறமா இதை மூட்டையாக கட்ட போகிறோன்னு சொன்னோம்ல, அந்த மூட்டையாக கட்டுறதுக்கு நீங்கள் ஒரு துணி தயார் செய்யணும். அந்த துணி என்ன நிறத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு திங்கட்கிழமை எடுக்கிறீங்கன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய தினம். சந்திர பகவானுக்கு உரிய நிறம் என்ன? வெண்மை. வெள்ளை நிற துணியை பயன்படுத்திக்கலாம். செவ்வாயாக இருந்தால் சிவப்பு, புதன்கிழமையாக இருந்தால் பச்சை, வியாழனாக இருந்தால் மஞ்சள், வெள்ளியாக இருந்தால் தங்க நிறம். ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் தங்க நிறத்தையோ இல்லை சிவப்பு நிறத்தையோ பயன்படுத்திக்கலாம். சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்ற நாட்களில் அந்த நாளுக்குரிய நிறம் என்னவோ அந்த நிறத்துக்கேற்ற மாதிரி துணியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. என்கிட்ட சிவப்பு நிற துணி தான் இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய துணி நிறத்துக்கு ஏற்ற மாதிரி பரிகாரத்தை அன்றைக்கி தேர்ந்தெடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் கொட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு கைப்பிடி தனியாவை நீங்கள் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த துணியில் வச்சு மூட்டையாக கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் பத்திரமா வச்சிடுங்க. நீங்கள் வேணுனதுக்கு அப்புறமா உங்களோட முழு முயற்சியையும் உழைப்பையும் போடும்போது நீங்கள் வேண்டியிருக்கக்கூடிய விஷயம் கட்டாயம் நடக்கும். வேலைக்கு போயிட்டு வேர்வை சிந்தி உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்கள, அந்த பணம் வீண் விரயமாகாமல் வீண் செலவாகாமல் கடன் பிரச்சனை காணாமல் போகிறதுக்கான வழிவகையை அது ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டின மாதிரி மாதத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கையால் தனியா விதைகளை தானமாக கொடுக்கலாம். அது அரை கிலோவோ ஒரு கிலோவோ அது உங்கள் விருப்பம், உங்கள் சக்திக்கு ஏற்றது. வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா மூட்டையில் கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த தனியா விதைகளை அப்படியே எடுத்து அந்த மூட்டையோட தண்ணியில் விட்டுருங்க. வேண்டுதல் நிறைவேறத்திற்கு ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆகுதா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அதுக்கு தீபதூபம் போடுங்க. 3 மாதத்துக்கு பிறகும் வேண்டுதல் சரியாகாமல் இருக்குது அப்படின்னா பழைய விதைகளை தனியா விதைகளை தண்ணியில் விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ மறுபடியும் தனியா விதைகள் தயார் செஞ்சு மூட்டையாக கட்டி பூஜையில் வச்சுடுங்க. கட்டாயம் என்றைக்காவது ஒரு நாள் உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். நிறைவேறும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அந்த மூட்டையை தண்ணியில் விட்டுட்டு தனியா விதைகளை தானமாக கொடுத்துருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரமாக தெரியும். தனியா விதைகள் அப்படிங்கிறதும் ரொம்ப விலை அதிகம் கிடையாது. உங்களால் தானம் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு தான் பண்ண முடியுதா, அந்த 50 ரூபாய்க்கான தனியா விதைகளை வாங்கி கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் தயார் செய்யக்கூடிய இந்த தனியா மூட்டை அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை முற்றிலும் கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறை. முயற்சி பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.